வணக்கம் மக்களே. ஸோ இப்படி ஒரு சீனை நான் இது வரைக்கும் எந்த ஒரு போட்டியாளரும் பண்ணதை நான் வந்து பார்க்கல. ஸோ இப்போ தான் இந்த Bigg Boss Tamil season 7 தான் இப்படி ஒரு கேவலமான ஒரு விடயத்தை நான் பார்த்துருக்கேன். அந்த கேவலத்தை பண்ணது மாயா. ஸோ என்ன இப்படியான விடயங்களை மாயாவால் தான் பண்ண முடியும். இதை பற்றி பல சகோதர சகோதரிகள் பல பேர் நமக்கு கமெண்ட் செக்ஷனில் போட்டிருந்தீங்க. ஸோ இப்போ தான் நம்ம அந்த சீனை பார்த்து தம்ப்நெயிலில் போட்டிருக்கோம். ஸோ அதை பற்றி தான் பேச போகிறோம். ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். முடிஞ்சால் பல பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நீங்களும் சோஷியல் மீடியாவில் இதை பற்றி பேசுங்க மக்களே. இன்னைக்கு அந்த டாஸ்க்கு நடக்குமில்ல, இவங்களை விட நீங்கள் ஏன் பெட்டர் அப்படின்னு சொல்லணும்னு. அப்போ எல்லாருமே அர்ச்சனா அவர்களை அட்டாக் பண்ணியிருப்பாங்க. அந்த பொண்ணு மனதால நொந்து இந்த மாயா கிட்ட கவலையெல்லாம் சொல்லிக்கொண்டே போவாங்க. சீமகளே, இப்போ அர்ச்சனா அவர்கள் எல்லாரோடையும் தான் பேசிக்கொண்டிருக்காங்க, எல்லாரோடையும் தான் பழகுறாங்க. மாயா கிட்ட கூட பழக காரணம் அங்கே 4 ஆண்கள் ஒரே ஒரு பெண். அண்ட் அர்ச்சனா அவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த அவங்களுடைய லைவ் வந்து பார்த்துருந்தீங்கன்னா இன்னைக்கு அவங்களுக்கு அந்த பெண்களுக்கு வர ஒரு ப்ராப்ளம் வரும் இல்லை, பீரியட் மேபி அப்படி என்னவோ ஒரு இது ஒன்று இருக்குது, பிரச்சனை போல இருக்கு. அப்போ அதை பற்றியெல்லாம் அவங்க நிறைய சொல்லியிருப்பாங்க. அண்ட் அப்படி இருக்கக்குள்ள இந்த 4 ஆண்கள் அப்படின்றவங்க அர்ச்சனா மீது பொறாமையின் உச்சத்திலிருந்து அர்ச்சனாவை அட்டாக் பண்ணி கொண்டிருக்காங்க. அப்போ அந்த டாஸ்கில் அவங்க இன்னும் நல்லா நொந்து போயிட்டாங்க. அப்போ அந்த டாஸ்க் முடிஞ்சு வெளியில போவாங்க. அந்த வெளியில போவைக்கிறல அந்த கார்டன் ஏரியால அர்ச்சனா முன்னுக்கு இவங்களோட மனசுல இருக்க கவலைகளை மாயா கிட்ட சொல்லுவாங்க. அப்படியே பின்னுக்கு போன மாயா என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே எட்டி உதைக்கிற மாதிரி காலை வந்து இப்படி காமிச்சு போட்டு ஒரு முகத்துல இப்படி ஒரு சைகையை ஒன்று பண்ணுவாங்க. அர்ச்சனா அப்படியே திரும்ப டக்குனு கீழே காலை வச்சிருவாங்க. இதே மாயா அன்னைக்கு 4 வீக்குக்கு முதல் அப்படின்னு நினைக்கிறேன், கூல் சுரேஷ் இருக்கைக்குள்ள அந்த உடுப்புகள் அந்த ஆடைகள் இருக்குல்ல, ஒவ்வொருத்தரோட ஆடைகளை எடுத்துக்கொண்டு வந்து டஸ்ட்பினுக்குள்ள போட்டுட்டு அந்த நாமினேட் பண்ணணும் அப்படின்னு அந்த இது வந்துச்சுல்ல, அதுல அர்ச்சனாவோட பேர் நாமினேஷன்ல வந்தோடனே அர்ச்சனாக்கு பின்னுக்கு போய் ஒரு கேவலமான ஒரு டான்ஸோட இந்த மாயா வந்து பண்ணும். அப்ப அர்ச்சனா அவர்கள் திரும்பி கேட்க, நான் உங்களுக்கு பண்ணல, பூர்ணிமா நாமினேஷன் இல்லைன்றதுக்காக நான் டான்ஸ் ஆடினேன் அப்படின்னு மாதிரி சொல்லும். இதே மாயா சரவண விக்ரம் கூட அடிமையா இருந்த சரவண விக்ரம் வெளியில போய்க்குள்ள சரவண விக்ரம மதிக்காம கேவலமான சகையை வந்து பண்ணும். அதே மாதிரி ரெண்டாவது வீக் பிரதீப் அவர்களை பத்தி அங்க அவன் பிரதீப் இருக்கான், அவன் கூட இருக்க முடியாது, அவனை பார்த்தா பயமா இருக்குன்னு சைகை மாதிரி பண்ணி இதே மாதிரி வேற சைகைகள் எல்லாம் பண்ணும். அந்த வீட்டை சுத்தி பண்ணிக்கொண்டே இருக்கும். அடுத்தது பிக் பாஸ் கிட்ட போய் வந்து இவங்கெல்லாம் ஒரு மேட்டரே இல்லை, எல்லாரையும் நான் சமாளிச்சிருவேன் அப்படின்னு ஒவ்வொருத்தரை பற்றியும் கேவலமா வந்து பேசும். ஸோ இந்த மாயா அப்படின்றது எப்படின்னா கூட இருக்கிறவங்களையும் மதிக்காது, இல்லை அவங்களுக்கு எதிராக போட்டி போடுறவங்களையும் மதிக்காது. சரிங்களா? எக்ஸாக்ட்லி கமல்ஹாசனை போல. இது இன்னைக்கு எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல.
1 hour எபிசோட்லையும் நீங்கள் கரெக்டான டைமிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த சீன் வரும். முடிந்த அளவுக்கு இதை பல பேரோட ஷேர் பண்ணுங்க மக்களே, சரிங்களா? இதுதான் மாயாவோட ரியல், சரிங்களா? கூட இருக்கிறவர்களுக்கே முதுகுல குத்துறது, பொய், பித்தலாட்டம், இதுதான் மாயாவோட இது. வெளியில வந்து மாயா மீது ஒரு பொண்ணு கேஸ் கொடுத்துருந்தாங்க. அந்த பொண்ணு என்னன்னா, என்னுடைய வாழ்க்கையை மாயா நாசப்படுத்த பார்த்தாங்க. என்னுடைய நண்பர்கள், என்னுடைய அப்பா அம்மா எல்லாரையும் என்னுடைய மூளையை பிரெயின் வாஷ் பண்ணி எல்லாரையும் எனக்கு எதிராக, அவங்களுக்கு எதிராக நான் செயற்படுற மாதிரி மாத்தினாங்க. இவங்க சொல்றதைத்தான் நான் செய்யணும்ன்ற மாதிரி என்ன நிலை கொண்டு வந்துட்டாங்க. ஒரு டைம் டாக்டர்கிட்ட போய் என்ன மீட்க எனக்கு நேர்ந்தது அப்படின்னு. இதே விடயங்கள் தான் இந்த மாயா இதுக்குள்ள வந்து பண்ணி கொண்டிருக்கு, சரிங்களா? ஒருத்தர் பழகுறாங்கன்னா அவங்கள இவங்களுடைய தேவைக்காக எவ்வளோ வேணுமென்றாலும் அழிக்கக்கூட தயங்க மாட்டாங்க. ஆனா அதே நேரத்துல ஒருத்தர் கூட பழகி கொண்டு அவங்கள பற்றி கேவலமா நடத்துறது, இப்படி இன்று அர்ச்சனாக்கு பண்ணது போல அப்படி பண்றது, அப்படியான விடயங்களை தான் இந்த மாயா பண்ணி கொண்டிருக்கு. டாப் ஃபைவ்க்குள்ள வரைய தகுதி இல்லை. ஆக்சுவலா மக்கள் ஓட்டே போடல. ரெண்டாவது விக்கெட் இந்த ஆளு அவுட்டு. கமல்ஹாசன் தான், மாயாஹாசன் தான் இவ்வளவு நாள் கொண்டு வந்தது. ஸோ இப்படி தகுதி இல்லாத நபர்கள் இப்படியான ஷோல இப்படி டாப் ஃபைவ்க்குள்ள வந்தா என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? இப்படியான கேவலமான செய்கைகளை தான் பார்க்க முடியும். ஆனா மனுஷனா இருக்கிறவங்களுக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கும், அந்த ஈரம் இருக்கும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா அதுல ஒரு துளி ஈரம் கூட மாயாக்கு இல்லை. அந்த பொண்ணு அர்ச்சனா அவர்கள் அவ்வளோ தூரம் தன்னுடைய வேதனைகளை சொல்லைக்குள்ள இது வந்து பின்னுக்கு போய் இப்படி உதயிற மாதிரி ஒரு இது ஒன்று பண்ணுதுன்னா இதெல்லாம் மனுஷ பிரவியான்னு எனக்கு தெரியலை மக்களை, சத்தியமா சத்தியமா எனக்கு தெரியலை. இப்படி ஒரு சீசன் இனிமேல் வரவே கூடாது பிக் பாஸ்ல. அப்படி இந்த மாயா போல நபர்கள் எந்த சீசன்லயே போகக்கூடாது, சரிங்களா? இது வந்து சமூகத்துக்கு ஒரு தவறான முன்னுதாரணம். நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க, முடிஞ்சா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி. மறக்காம அர்ச்சனா அவர்களுக்கு ஓட் போடுங்க மக்களே. ஹாட்ஸ்டார்ல அர்ச்சனா அவர்களுக்கு ஓட் போடுங்க. அண்ட் அர்ச்சனா அவர்களுடைய நம்பருக்கு மிஸ் கால் வந்து கொடுங்க. ஒரு நாளைக்கு 10 மிஸ் கால் கொடுக்கலாம், சரிங்களா? நன்றி.